வணக்கம், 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 வணக்கம். நிசாஸ்ரீ டெவலப்பர் பில்டர் வாடிக்கையாளர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிசாஸ்ரீ டெவலப்பர் பில்டர் என்றாவே நாளொரு மேனியும் பொழுதொரு வெற்றி, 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 வெற்றி இலக்கு நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் நிசாஸ்ரீ டெவலப்பர் வாடிக்கையாளர்கள் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்கக்கூடிய எங்களுக்கு பேர் ஆதரவு இருக்கிற வரைக்கும் நாங்கள் வெற்றி, வெற்றி, வெற்றின்னு வெற்றியை நோக்கி நாங்கள் போயிட்டுருப்போம். அந்த வெற்றி நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிசாஸ்ரீ டெவலப்பர் பில்டரின் புத்தம் புதிய வீட்டுமனை நம்ம இப்போ அறிமுகப்படுத்த போகிறோம். நிசாஸ்ரீ டெவலப்பர் பில்டர் வாங்க புத்தம் புதிய வீட்டுமனை எங்கே இருக்குது, எங்கே அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா, எங்கே லொக்கேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்க, நம்ம அயோத்தியாப்பட்டினம் டு வேலூர் போகக்கூடிய அந்த மெயின் ரோடில் அனுப்பூர் பஸ் ஸ்டாப்லேயே நம்மளுடைய புத்தம் புதிய வீட்டுமனை தமிழ் இனியா நகர், தமிழ் இனியா நகரை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம். நம்ம புத்தம் புதிய தமிழ் இனியா நகரில் அறிமுக சலுகையாக, அது மட்டும் அல்லாமல் நம்ம தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு சலுகையாக முதலில் வரும் 10 வாடிக்கையாளர்களுக்கு, முதலில் வரும் 10 வாடிக்கையாளர்களுக்கு 1500 ரூபாய் போகக்கூடிய, ஒரு சதுரடி 1500 ரூபாய்க்கு போகக்கூடிய அந்த இடத்தில் ஒரு சதுரடி 1050 ரூபாய்க்கு சிறப்பு சலுகையாக வழங்கப் போகிறோம். ஒரு சதுரடிக்கு 450 ரூபாய் குறைத்து 1050 ரூபாய்க்கு வழங்கப் போகிறோம். அது மட்டும் அல்லாமல் முதலில் ஒரு 10 வாடிக்கையாளர்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம் வழங்கப் போகிறோம். அது மட்டும் அல்லாமல் முதலில் ஒரு 10 வாடிக்கையாளர்களுக்கு நம்மளுடைய நிறுவனமான நிசாஸ்ரீ டெவலப்பர் பில்டரே பத்திரப்பதிவும் செய்து கொடுத்து விடுகிறோம். சேலம் டு வேலூர் போகும் பிரதான சாலையில் அனுப்பூர் பஸ் ஸ்டாப்பில் நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய தமிழ் இனியா நகரில் நம்முடைய வீட்டு மனையை சுற்றி பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி செய்து கொடுக்கிறோம். ஆர்ச்சு, கேட்டு, செக்யூரிட்டி, அது மட்டும் அல்லாமல் மேல்நிலை தொட்டி அமைத்து ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் வசதி, தார் சாலை வசதி, சாக்கடை வசதி, மின்சார வசதி, ஆர்ச்சு, கேட்டு, செக்யூரிட்டியோட கொடுக்குறோம். நீங்கள் அந்த வீட்டு மனை நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீட்டு மனை பிடிக்கும். நல்ல விலை ஏறக்கூடிய இடத்துல உங்களுக்கு அழகான அருமையான ஒரு வீட்டு மனைங்க வாங்கி போடுங்க. உங்களோட வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போங்க.